மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், தமிழ்நாட்டில் 91.49% வாக்காளர் பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா படிவங்கள் பதிவேற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா SIR என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க தேர்தல் ஆணையம். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அது மட்டும் இல்லை, மறுப்புக்கும் வந்து தெரிவித்தார்கள். ஏனென்று பார்த்தீங்கன்னா SIR என்பது என்னவென்று ஃபஸ்ட்டு உங்களுக்கு முழுமையாக தெரிய வேண்டும். அதாவது கணக்கெடுப்பு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வாக்களிக்கப் போகிறீர்கள் என்று ஒரு கணக்கெடுப்புக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து SIR என்ற ஒரு உத்தரவிட்டார்கள். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மிகவும் கஷ்டம் தரக்கூடிய ஒரு வேலையாக மாறிவிட்டது. ஏனென்றால் அதுக்கு கால அவகாசம் என்பது மிகவும் குறைந்த நாட்களாக கொடுத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லை, இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வீட்டுக்கு வந்து செல்லாமலே இருக்குது. இதனாலே நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்க முடியாமல் திணறுகிறார்கள் என்பதே வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலால் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை மக்களை, இதற்கான கால அவகாசம் குறைவாக கொடுத்ததால் இது வந்து நெருக்கடியாக இருக்கிறது. அதாவது பரபரப்பாக இந்த வேலையை செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பான இந்த வாழ்க்கையில் அவர்களும் வேலை செல்கிறார்கள், வெளியூருக்கு செல்கிறார்கள். அப்படி இல்லை என்றால் வெளியே எங்கேயாவது போகிறார்கள். இவர்கள் வரும் நேரத்தில் அவர்கள் இருப்பதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் வந்து கொடுக்க முடியாத காரணத்தினால் வந்து அவங்களால ஃபில் பண்ண முடியாது. இப்போ அவங்க ஃபில் பண்ணி தர முடியாத பட்சத்தில் இப்போ அவர்களால் வாக்களிக்க முடியாது என்பதே அர்த்தமாகிறது. ஆகையால் இதனை வந்து பார்த்திங்கன்னா நமது தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் மூலம் வந்து லெட்டர் எழுதி கொடுத்தால் மட்டுமே இதற்கான ஒரு தீர்வை வந்து பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதற்கு வரைக்கும் 99.49% வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கு. இன்னும் நாட்கள் இருக்கிறது, குறைந்த நாட்களே இருக்கிறது, 4 நாட்கள் 5 நாட்கள் என்று. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம், இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இந்த நாட்களை நீட்டிக்கிறார்களா இல்லையா என்று. ஓகே மக்கள், இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.